ஏமா
ஆ
நீ என்ன பண்ணுவ?
ஆ நான் என்ன பண்ணுவேன், முடிஞ்ச வரைக்கும் துவைச்சு பாப்பேன்டா. போலன்னா அப்படியே மத்த துணி மாதிரி பத்திரமா நான் மடிச்சு வச்சுப்பேன்டா. உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆ
உங்க அப்பாவோட கல்யாண வேஷ்டியில கூட கரைப்பட்டுருச்சு, தூக்கி போடவா முடியும்?
ஆ.
ஒரு ஞாபகத்துக்கு பீரோல மடிச்சு வச்சிருக்கேன்டா.
என்ன என்ன மேட்ரு அதை சொல்லு.
இன்னைக்கு அண்ணனும் நீ சாப்பிட போயிருக்காங்க.
ம்
ஆ
அப்போ அண்ணன் அப்பா வாங்கி கொடுத்த சட்டையை தான் போட்டு போயிருக்கு.
ம்.
அப்போ சப்ளை பண்ண வந்தவர் தெரியாம சட்னியை கொட்டிட்டாரு.
ஐயோ,
You mean that pudina chutney?
Yes yes, that chutney only.
ஆ,
அதுக்காக அண்ணி அவர்கிட்ட சண்டை போட போயிருக்காங்க.
ஓஹோ,
ஆ
அதோட மட்டும் இல்ல, மாமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல வாங்கின சட்டையாமா அதை ரூமுக்கு கொண்டு வந்து துவைச்சிருக்காங்க.
ஆமா, இந்த மயிலுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இங்க துவைக்கிறது பத்தாதுன்னு சென்னைக்கு போய் அங்கேயுமா அந்த வேலையை பாப்பாங்க.
அதானே.
ஆ
வெளியூர் போறதே எந்த வேலையும் செய்யாம நிம்மதியா ஜாலியா இருக்கலாம் தான்.
ஆ
அங்க போயும் அவங்க வேலை செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ.